நமது நாடாண்ட நாடார்குல சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்ச் 10ஆம் தேதி சேலம் மாநகரில் நடைபெற்ற நமது பனங்காட்டுப்படை கட்சியின் அறிமுக விழாவிற்கும் கொடி அறிமுக விழாவிற்கும் வருகை புரிந்த நமது நாடார்குல சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் வருகிற மார்ச் 26ஆம் தேதி இன்று நமது ஒட்டுமொத்த நாடார்குலம் பாதுகாப்பாக வாழ முதற் மூல காரணமான மாவீரன் அண்ணன் கராத்தே செல்வின் அவர்களின் நினைவு தினமாகும். எனவே மாவீரனின் புகழை நினைவில் போற்றும் வகையில் அவரது நினைவு நாளை முன்னிட்டு நமது பனங்காட்டுப்படை கட்சியின் சார்பில் அனைத்து ஊர்களில் உள்ள இளைஞர் பெருமக்கள் அந்தந்த ஊர்களில் நமது பனங்காட்டுப்படை கட்சியின் சார்பில் மார்ச் 26 மாவீரன் கராத்தே செல்வின் அவர்களின் நினைவு நாளுக்கு நினைவு நாளை போற்றும் வகையில் இளைஞர் பெருமக்கள் சுவர் விளம்பரங்கள் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் பட்டி தொட்டி எங்கும் நமது பனங்காட்டுப்படை கட்சியின் புகழ் பரவ ஒவ்வொரு கிராமங்களிலும் நமது பனங்காட்டுப்படை கட்சியின் கொடியினை அந்தந்த ஊர் பெரியவர்கள் முன்னிலையில் இளைஞர் பெருமக்கள் உடனடியாக நிறுவிட இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.